ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்கும்போது பேட்டில் டு ஹெவன்ஸ் 159 எபிசோட். ஸ்டார்டிங்கில் எப்பயும் போல ஒரு வாய்ஸ் வந்து போன எபிசோட் நடந்த எல்லா விஷயம் சொல்லி முடிக்குது. ஸ்டார்டிங்கில் ஜியோனோட தூசன் ஆர்மி தான் காட்டுறாங்க. அந்த தூசன் ஆர்மி லைன்விங் செக்டோட வாட்ச் எல்லாத்தையும் அடிச்சிட்டு இருக்காங்க. அது ஜியோனும் ஜியோ ஜியோ பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஜியோன் ஜியோ ஜியோ பார்த்து உனக்கு எதுவும் காயம் பள்ளியான்னு சொல்லி கேட்குறாரு. அது ஜியோ ஜியோ இல்லைன்னு சொல்லி தலையாட்டுறாங்க. ஜியோன் அதுக்கு ஓகே நான் உனக்கு திரும்ப கீழே கொண்டு போய் விடுறேன்னு சொல்கிறாங்க. அப்போ ஜியோ ஜியோ நெத்தியில் ஏதோ பளிச்சுன்னு வெளிச்சமாக அடிக்குது. பார்த்தா ஹெவன்லி சொல்லுவாங்க பைத்தான் திருப்பி வந்துடுது. அதை பார்த்தா ஜியோயான் ஜியோக்காய் நீயா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அந்த ஜியோக்காய் பைத்தான் குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜியோனை பார்த்து செல்லமாக கொஞ்சிட்டு இருக்கு. அப்போ ஜியோ ஜியோ என்ன பண்ணுறாங்க, எகிரி வச்சு ஓடிட்டு இருக்காங்க. அப்போ ஜியோன் அதை பார்த்தோன்னே என்னது இவரால் வந்து ஏரில் நடக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. ஸ்ட்ரைட்டாக ஜியோ ஜியோ வேகமாக ஓடி போய் குயின் மெடுசாவை தான் கட்டி பிடிச்சி கொஞ்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் கலாவிட்டு இருக்காங்க. அப்போ குயின் மெடுசா ஜியோ ஜியோ பார்த்து உன்னை என்ன காயம் பட்டுருச்சான்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஜியோ ஜியோ குயின் மெடுசாவோட கணத்தில் காயத்தை பார்த்து வருத்தப்படுறாங்க. நடுவில் அந்த ஜியோ கை பாம்பு ஓட்டியும் வந்து பார்த்துட்டு இருக்கு அவங்க ரெண்டு பேரையும். அப்போ ஜியோ அண்ட் குயின் மெடுசா பார்த்து கைலின் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த டைமில் குயின் மெடுசா சொல்கிறாங்க திரும்ப வரும்னு சொல்லி நினச்சி கூட பார்க்குறேன்னு. அப்போ அந்த லைட்னிங் செக்டரோட ஹெட் வந்து அந்த 4 பார்பேரியன்ஸ் வந்து பிடிச்சி அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்து அவங்க இந்த டைம் தான் நீ யானை லைன்ஸுக்கு ரொம்ப தேவைப்படுற ஜேயான் அப்படின்னு சொல்லிட்டு குயின் மெடுசா சொல்கிறாங்க. அப்போ அந்த லைன்மிங் செக்டோட ஹெட் ஜேயானை பார்த்து ஜேயான் உன்னை துண்டு துண்டாக ஆக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜேயானை கொல்றதுக்காக வரான். அப்போ ஜேயான் குயின் மெடுசா கிட்ட சொல்கிறான், நீங்கள் ரெண்டு பேர் பின்னாடி போங்க, நான் இவனை பார்த்துக்கிறேன்னு. அது குயின் மெடுசா சொல்கிறாங்க, அவன் ஆல்ரெடி 6000 அதனால் பார்த்து சண்டை போடுன்னு. அந்த லைட்னிங் செட்டோட ஹெட் ஜேயான் அட்டாக் பண்ணுறான். அதில் வந்து 3000 லைட்னிங் ஸ்பீடை வச்சு அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. எஸ்கேப் ஆனவர் டக்குன்னு வந்து ஒரு அறை விட்டுறாரு அவனை. பின்னாடியே தூயக்கு எனர்ஜி யூஸ் பண்ணி நிறைய கை மாதிரி அவரை வச்சு அரைகிறாரு. அரைகிற ஃபோர்ஸ்லேயே அவன் கீழே விழுந்துடுறான். அவனோட செக்டர் மெம்பர்ஸ்லாம் வந்து சீஃப் என்னாச்சு சீஃப் என்னாச்சுன்னு சொல்லி பார்க்குறாங்க. அவன் கண்முழிக்கல, அப்படியே பேன் பட்டு கிடக்குறான். அந்த டைமில் ஜேயான் சொல்கிறான், ஜூ டைசன் நீ உள்ளே இருந்தது போதும் வெளில வான்னு சொல்லி கூப்பிட்றான். அப்போ அந்த சோல் கிளானஸ் வந்து அப்படியே லிக்விட் மாதிரி வந்து ஒன்றா சேர்ந்து ஜாயிண்ட் ஆகிட்டு ஜேயான் அவன் வெறும் நாய் தான், ஓகே கடைசியாக வந்து உன்னை தேடுற வேலை எனக்கு மிச்சமாக போயிடுச்சு, நீயே வந்து சிக்கிக்கிட்ட அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் நான் இன்றைக்கே உன்னை பிடிச்சி சோல் கிளானுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஜேயான் சொல்கிறான், அதுக்கு நீ தகுதியானவ இல்லை, அதுக்கு அவள் யோசிச்சர் மட்டும் இன்றைக்கி உன்னை காப்பாற்ற வராமல் இருந்தால் போதும், உன்னை கொஞ்சம் கூட வேர்வையை சிந்தாமல் அடித்து சோல் கிளான் இழுத்துட்டு போகும்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு லிக்விட் மாதிரி டிஏக்கு யூஸ் பண்ணி ஜேயானை சுற்றி லாக் பண்ணி வரைய வைக்கிறா. ஜேயான் அதை உடச்சிட்டு வெளில வந்துடுறாரு. வெளில வந்துட்டு நீ இந்த மாதிரி சின்ன ட்ரிக்காக யூஸ் பண்ணி என்னை பிடிச்சிட்டு போகலான்னு பார்க்குறியான்னு சொல்கிறாரு. அதுக்காக உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என்னை குறைச்சி மதிப்பிடுவ அப்படின்னு சொல்லி அட்டாக் பண்ணுறான். அந்த எல்லா அட்டாக்ல இருந்து ஜேயான் எஸ்கேப் ஆயிடுறாரு. எஸ்கேப் ஆகிட்டு அவள் ஒரு குத்து விட்றாரு. அவள் எஸ்கேப் ஆயிடுறா லிக்விட் மாதிரி மாறி. அப்போ வந்து பார்த்தா ரெண்டு பேரும் நடுவில் சண்டை போயிட்டுருக்கு. ஜியோன் எவ்வளோ தான் அடிச்சா அவன் லிக்விட் மாதிரி எஸ்கேப் ஆயிடுறான். ஜியோனும் வந்து அவள் அடிக்கிற அடிலாம் வந்து தடுத்துட்டு இருக்கான். நடுவில் அவள் சொல்கிறான் இந்த சண்டை ரொம்ப வேடிக்கையாக ஃபன்னாக இருக்குன்னு சொல்கிறான். அந்த டைமில் ஜியோன் என்ன பண்ணுறான், அவன் ஹெவன்லி ஃப்ளேம் வச்சு வயிற்றுல ஒரு குத்து குத்திடுறான். அப்போ அவள் இது எப்படி சாத்தியம் சொல்லி பார்க்குறா ஜியோனா. ஜியோன் அதுக்கு சொல்கிறான், நான் உன்னை 6 மாதம் பார்க்கல, அதே மாதிரி 6 மாதம் கொஞ்சம் கூட இம்ப்ரூவ் ஆகலைன்னு. அதுக்கு அவள் சொல்கிறான், நீ எவ்வளோ அரகண்டா பேசுகிற, இதுக்காகவே உன்னை என் கையாலே பிடிச்சிட்டு போய் சோல் ப்ளஸில் கொடுத்து இதுக்கு முன்னாடி நான் பட்ட அசிங்கத்துக்கெல்லாம் பழி தீக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மேஷன் கிரியேட் பண்ணுறான். அப்போ அந்த ஜூட் ஏஜென்சி சொல்கிறான், உன்கிட்ட கம்மியான எபிலிட்டி வச்சு இங்கேருந்து எஸ்கேப் ஆக முடியும்னு நினைக்காத ஏன் அப்படின்னு சொல்கிறா. சொல்லிட்டு அந்த ஃபார்மேஷன் வச்சு அட்டாக் பண்ணுறா. அப்போ அவள் சொல்கிறா, உன்னை கொன்று உன்னோட ஆத்மாவை கொண்டு போய் சோல் பேலஸ் தரது எனக்கு பெரிய மரியாதையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்மேஷன் சுருக்கிறா. ஜேயான் நடுவில் தான் மாட்டிட்டு இருக்காரு. எல்லாம் ஜேயான்னு சொல்லி பார்த்த மாதிரி பார்க்குறாங்க. திடீர்னு அந்த ஃபார்மேஷன் உடஞ்சது. பார்த்தா ஜேயானோட அந்த டிராகன் ஃபீனிக்ஸ் எம்பரர் ஹார்மர் வந்து ஆக்டிவேட் ஆகிடுது. அப்போ ஜேயான் சொல்கிறாரு, இந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரிக்ஸ் எல்லாம் இன்னும் வேறு ஏதாவது வச்சுருந்தா என்னை காட்டு, நான் பார்க்குறேன்னு. அதை பார்த்து அவள், என்னது டிராகன் ஃபீனிக்ஸ் எம்பரர் ஆர்மரா, அது மட்டும் இல்லாமல் நீ பீக் 8 ஸ்டார் தூசனா, ஓகே நான் இங்கே இருக்கிறது எனக்கு சேஃப் இல்லை, அதனால் இப்போ இங்கேருந்து எஸ்கேப் ஆகிறது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆக பார்க்குறா. இப்போ ஜேயான் இவ்வளோ சீக்கிரம் நீ இங்கேருந்து எஸ்கேப் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு great heavenly form creation use பண்ணுறாரு. அந்த கிரேட் ஹெவன்லி ஃபார்ம் கிரியேஷன் வந்து அந்த சோல் கிளான் மெம்பர் வந்து வேகமாக எழுகுது உள்ள. அவள் வந்து எஸ்கேப் ஆக பார்க்குற, என்ன கருமண்டா இது, எப்படிடா இவன் இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ பவர்ஃபுல்லாக ஆனா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. அந்த ஃபேஸ் பவர் யூஸ் பண்ணிலாம் வந்து வெளில தப்பிக்க பார்க்குறா. அப்படி இருந்தும் ஒரு கையை அந்த ஹெவன்லி ஃபார்ம் கிரியேஷனில் மாட்டிக்குது. அந்த ஒரு கையை வெட்டி போட்டு நாலாவது அக்கா நான் காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. அந்த டைமில் வானெல்லாம் அப்படியே செக்கச்சவேல்னு சிவந்து ரெட் கலர் ஆகிடுது. அந்த டைமில் வந்து பார்த்தா அவள் நாலாவது அக்கா இவன் தான் ஜேயான், இவனை எப்படியாச்சும் நம்ம சோல் கிளானுக்கு பிடிச்சி இழுத்துட்டு போயிடலாம், நீ நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக இவனை இழுத்துட்டு போயிடலாம், சோல் கிளான் மாஸ்டர்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறான். இவனை நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அழிச்சு அவனை அக்கா அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஜேயான் ஃபஸ்ட்டு நான் ஒன்று அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரேட் ஹெவன்லி ஃபார்ம் ஒரு கிரியேஷனோட ஃபோர்ஸ் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி உள்ளே இழுக்கிறாரு.
அந்த டைமில் அந்த சிவப்பு கலர் வானத்துலேருந்து ஒரு சிவப்பு கலர் ட்ராகன் வந்து நிற்கிது. அதை பார்த்து அவள் நாலாவது அக்கா இவனை கொல்லுகான்றா. அப்போ ஜேயான் இன்னும் அந்த ஃபோர்ஸை இன்க்ரீஸ் பண்ணி நீ ஃபஸ்ட்டு சாவு, உன்னை நான் சாவடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவள் ஜேயான்கிட்ட சொல்கிறா, இப்போ மட்டும் நீ தப்பிச்சு போகலன்னா அந்த பிளட் ட்ராகன் வந்து உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து சாவடிச்சிடும், இங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓட்டுருன்னு. அதுக்கு அவன் இல்லை, ஃபஸ்ட்டு நான் உன்னை கொன்னுட்டு இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த ட்ராகனை பார்த்து அக்கா என்னக்கா பண்ணிகிட்டு இருக்க, காப்பாற்றுக்கான்றா. அந்த டைம் அந்த ட்ராகன் இவளை முழுங்க வருது. என்னக்கா பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவள் கேட்கறதுக்கு முன்னாடி அவளை முழுங்கிடுது. அப்படியே ஜேயானும் கிரேட் ஹெவன்லி ஃபார்ம் கிரியேஷன் உடச்சிட்டு முழுங்கிடுது. மீதி இருந்தவங்களே அது முழுங்க வர ஜேயான் உள்ளேருந்தே உடச்சிட்டு வெளில வந்துடுறாரு. அதை பார்த்த கீழே இருந்தவங்களும் ஜியோத்துவையும் அப்படியே குஷியாயிடுறாங்க. ஜேயான் அப்போ கையில் அவர் ரூலர் வர வச்சுட்டு யார் நீ, எங்கேருந்தோ அட்டாக் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
அப்போ அந்த சிவப்பு கலர் மேகத்துலேருந்து ஒளி மாதிரி வந்து இறங்குறா அவ. அதை பார்த்து அந்த பார்பேரியன் ஹெட் சொல்கிறான், அது வந்து பிளட் ரிவரோட தூசன் எக்ஸ்பர்ட் அவள் எப்போ ஃபேமஸ் இருந்தாலோ அப்பயே 9 ஸ்டார் பீக் தூசனாக இருந்தா. அப்புறம் ஒரு சில பல காரணத்தால் அவள் வந்து மறைஞ்சிட்டா, எனக்கு தெரியாது, அவள் சோல் கிளானால் டிஃபீட் பண்ணப்பட்டு இப்போ சோல் கிளான் பக்கம் போயிட்டான்னு, இதை நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 4 தூசன் எக்ஸ்பர்ட்ஸ் அவள் உள்ள இழுத்து பிளட் ரிவர் பண்ணிட்டான்னா அவள் தூஷங் லெவல் போயிடுவா அப்படின்னு சொல்கிறான். அவள் சொல்கிறா, பிளட் ரிவர் தூசன் எக்ஸ்பர்ட்ன்றது என்னோட பழைய பேர், இப்போ என்ன சோல் கிளானோட ஹெவன்லி தூசன் எக்ஸ்பர்ட்னு சொல்லி கூப்பிடுங்கன்னு. அவள் சொல்கிறா, ஏற்கனவே வந்து ஒரு லூஸு, அவள் சோல் கிளானுக்கு ஆனர் சேர்க்குறேன்னு சொல்லிட்டு அவள் உயிரையே இழந்துட்டா, அவள் பிளட்டும் நல்லா இருந்தது,
ஆனால் அவள் உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணதும் ஒரு வகையில் நல்லதுக்கு தான், உன்னை நான் பார்த்துட்டேன்னு சொல்கிறா. அந்த லைன்விங் செட் ஆளுங்களாம் வந்து நீங்கள் இங்கே இருக்கிறதுனால ஈஸியாக நம்ம யானை அலைன்ஸை அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறானுங்க அவகிட்ட. அதை பார்த்து அவள் யாரா இவனுக்கு முட்டாள் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பிளட் டிரான்ஸ்மிஷன் ஃபியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு டெக்னிக் யூஸ் பண்ணி அவனுக்கு உடம்புல இருக்கிற ரத்தத்தை உறிஞ்சு குடிக்கிறா. அப்படி ரத்தத்தை உரியிறப்ப இங்கே வந்து ரொம்ப ஒர்த்து தான், இந்த ரத்தம்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டே உரியிறா. அந்த டைமில் லைன்விங் செட்டோட ஹெட் என்ன பண்ணுறேன்னு சொல்லி கேட்குறான். யாரா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவனோட உடம்புலேருந்து பிளட்டை உறிஞ்சிடுறான். அவன் இவளோட நடவடிக்கைலாம் ரொம்ப மோசமாக இருக்குது, இறக்கமே காட்ட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு செத்துடுறான். அப்போ ஜெயான் அவளை பார்த்து அவ அவங்களோட ஆளையே வந்து விட மாட்டேங்கிறா, நீங்கள்லாம் ஒரு சேஃபான பிளேஸ்க்கு போயிடுன்னு சொல்லிட்டு பார்பியன்ஸை பார்த்து சொல்கிறாரு. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறானுங்க. அப்போ ஜெயான் அவனோட ரூலர் எடுத்துக்கிட்டு அவளை அட்டாக் பண்ணுறதுக்கு போகிறான். அவள் ஜியான் மேலேயும் பிளட் டிரான்ஸ்மிஷன் டெக்னிக் யூஸ் பண்ணி ஜியான் உடம்புல இருக்கிற ரத்தத்தை உரிய ஆரம்பிக்கிறா. அவள் ஜியானை பார்த்து சொல்கிறா, உன்னால் இந்த டெக்னிக்லேருந்து எஸ்கேப் ஆக முடியல, நீ எப்படி இந்த யான் அலையன்ஸ்க்கு லீடர் ஆன அப்படின்னு சொல்லி சிரிக்கிறா. அப்போ ஜியான் அவரோட ஹெவன்லி ஃப்ளேம் யூஸ் பண்ணி அந்த பிளட்டு வெளில போகிறத தடுக்கலாம்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணுறாரு. ஆனால் ஹெவன்லி ஃப்ளேம் மேலேயும் எதுவும் பண்ண முடியல. அவள் சொல்கிறா, இங்கே இருக்க சுயன் ரத்தத்தை எல்லாத்தையும் உறிஞ்சி குடிச்சு வரும் சோல்கிளானில் போயிட்டு உங்கள் அப்பா கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறேன், உன் புள்ளையும் இங்கே வந்து சேர்ந்துட்டானு அப்படி சொல்லிட்டு அவர் சிரிச்சிட்டு இருக்கும்போது ஜெயான் அவர் கிளான் எம்பலத்தை ஆக்டிவேட் பண்ணுறாரு. அப்போ உள்ள இருக்க பிளட் வெசல்ஸ்லாம் வந்து நார்மல் ஆகிடுது, பிளட் எதுவும் வெளில போகல, அப்படியே பவர் இன்னும் பூஸ்ட் ஆகுது. அப்போ ஜெயான் அவர்கிட்ட கேட்குறாரு, என்ன கடைசியாக சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பூஸ்ட் பண்ணுறாரு. அதை பார்த்து அவ என்ன ஜியோ கிளானோ கிளான் எம்பலமா பின்தங்கின ஜியோ கிளான் அவங்க கிளான் எம்பலத்தை ஆக்டிவேட் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஃபுல்லாக அழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறா. ஜியான் அதுக்கு இதான் உன் பிளட் பவர் பண்ணுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அப்போ அவ சிரிச்சுக்கிட்டே ஓகே உன் பிளட்லைனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க மேலே பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் டெக்னிக் யூஸ் பண்ணிடுறான். அப்போ இந்த இடமே பிளட் மிஸ்டாக சூழ்ந்தது, எல்லா உடம்புலேருந்து ரத்தம் வெளில போயிட்டுருக்கு. அதை பார்த்து ஜெயான் நீ இதை நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு 3000 தண்டர் போல்ட் யூஸ் பண்ணி அவரை அட்டாக் பண்ண பார்க்குறாரு. அதை அவள் ஈஸியாக தடுத்துட்றா. தடுத்துட்டு நீ எனக்கு வெறும் பூச்சி தான் அப்படின்னு சொல்கிறா. ஜெயான் திரும்ப திரும்ப அட்டாக் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்போ அவ சொல்கிறா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் இங்கே டேஸ்ட்டான பிளட்டை குடிச்சிட்டு இருக்கேன், அந்த டைம் டிஸ்டர்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயான் ஒரு பவர் வச்சு அடிச்சிடுறா. அவர் கீழே போய் விழுந்துடுறாரு. இன்னைக்கு இவங்க யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சிரிக்கிறா. அப்போ ஜெயான் 5 wheel 5 disk அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி ஒரு சக்கரை மாதிரி வர வச்சு தடுக்கிறாரு. அதை வந்து பிளட் டிமன் பாம் சொல்லிட்டு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி அதையும் உடச்சி ஜெயானே அட்டாக் பண்ணி கீழே தள்ளிடுறா. திரும்பவும் இன்னைக்கு உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சிரிக்கிறா. அப்போ ஜெயான் 4 ஹெவன்லி ஃப்ளேம் யூஸ் பண்ணி திரும்ப ஆக்ரி புக்தா லோட்டஸ் ஒன்று யூஸ் பண்ணி அவரை அட்டாக் பண்ணுறாரு. அப்போ அவன் என்னது 4 ஹெவன்லி ஃப்ளேம் யூஸ் பண்ணி ஒன்றா சேர்த்து அடிக்கிறானா, இது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்குறா. அப்போ ஜெயான் அவளை மொத்தமாக முடிச்சுட்டு ஃபயர் டிஸ்ட்ரக்ஷனோடன்னு சொல்லிட்டு இன்னும் பவரை கொடுத்து தள்ளுறாரு. அப்போ அந்த ஆங்கிரி புத்தா லோட்டஸை பிளட் மிஸ்டுக்குள்ளே அவளை தள்ளிட்டு போயிட்டு பிளட் மிஸ்ட்டை மொத்தமாக அழிச்சு அவள் பக்கத்தில் வெடிச்சிடுது. அப்போ அவள் கீழே விழுறப்பே பிளட் எஸ்கேப்பிங் டெக்னிக்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறா. போகிறப்ப அப்படியே சொல்கிறா, இன்றைக்கி நடந்ததை மறக்க மாட்டான் ஜெயான், திரும்ப வருவேன் அப்படி சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறா. அப்போ ஜெயானை காட்டி ஏலனிஸ்க்கு ஒரு வெளிச்சம் வர மாதிரி காட்டுறாங்க. அப்போ குயின் மெடுசா ஜெயான் கிட்ட நீ ஓகேவான்னு கேட்குறாங்க. ஜெயானும் ஓகே தான் சொல்கிறாங்க. அப்போ ஹைப்போதங் ஜெயானை பார்த்து சொல்கிறாரு, நீ மட்டும் நீ வராமல் இருந்தால் யான் அலைன்ஸ் வந்து மற்றவங்க கைக்கு போயிட்டு இருக்கும், நல்ல நீ வந்துட்டுன்னு சொல்கிறாரு. அப்போ ஜெயானோட பேர் என்ன, லைன்விங் செட் ஆளுங்களாம் நம்மகிட்ட சரண் அடைஞ்சிருக்காங்க, அவங்களை என்ன பண்ணலாம்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ ஜெயான் சொல்கிறாரு, உண்மைக்குன்னு யாருன்னா சரண் அடைஞ்சிருந்தா அவங்களை ஏற்றுக்கோங்க, இதே அவங்க ஈவில் இன்டென்ஷனோட வந்து சரண் அடைஞ்சிருந்தா அவங்களை கொன்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட லைன்விங் செட் ஆளுங்களாம் ரொம்ப நன்றி சொல்கிறானுங்க.
அப்போ ஜியோன் எல்லாரையும் பார்த்து சொல்கிறார், நான் இல்லாதப்ப இந்த யானை அலைன்ஸுக்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப நன்றின்னு. அப்போ ஹைப்போங் ஜியோனை பார்த்து சொல்கிறார், நாங்களாம் யானை அலைன்ஸோட ஒரு பார்ட் தான், அதனால் எனக்கு அந்த நன்றி சொல்ல தேவையில்லைன்னு சொல்கிறாரு. அப்போ ஜியோன் யானை அலைன்ஸையும் ஜியோ கிளானையும் காப்பாற்றுனா சோல் கிளான் மொத்தமாக அழிக்கிறது தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினைக்கிறதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்து வரப்போகிற எபிசோட்ஸை சீக்கிரம் பார்க்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வரல, அட்லீஸ்ட் எனக்கு லைக் பண்ணிட்டு போங்க. Thank you.